வெயில் காலத்தில் எவ்வளவு தண்ணி குடித்தாலும் உங்களுக்கு இந்த நோய் வரலாம்.
இன்னைக்கு வந்து வெயில் காலத்துல உண்டாகக்கூடிய அடிவயிற்று வலியை பத்தி பார்க்கலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சிறுநீர் பையில ஏற்படக்கூடிய புண்ணு தான் காரணம். இது வந்து அதிகமா நம்ம தண்ணீர் குடிக்காதனாலும் வெயிலோட தாக்கம் மிக அதிகமா இருக்கும் போதும் இந்த சிறுநீர் பையில புண்ணு ஏற்படும். இந்த அடிவயிற்று வலியில கரெக்டா தொப்புளுக்கு கரெக்டா அடியில சிறுநீர் பை இருக்கும் நமக்கு. அந்த சிறுநீர் பையில வர புண்ணால அந்த இடத்துல வலி வரும். நீங்க இதை எப்படி எளிதில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அந்த இடத்த அமுக்குனாலே அந்த இடத்துல பெயின் இருக்கும் உங்களுக்கு. இந்த பெயினை மற்ற சிம்டம்ஸ் வச்சும் கண்டுபிடிச்சிக்கலாம். பொதுவா சிஸ்டைட்டிஸ் இருந்துச்சுன்னா என்னென்ன சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா அடி வயிற்றுல அமுக்குனா பெயின் இருக்கும், யூரின் போன பின்னாடி அந்த பெயின் குறையும், உங்களுக்கு வாயில் நிறைய புண்ணு வர ஆரம்பிச்சிரும், தோல் நல்லா வறண்டு காணப்படும். இதெல்லாம் வச்சு நீங்க சிஸ்டைட்டிஸ் அதாவது சிறுநீர் பை புண் தான் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்றத நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதுதான் இதோட சிம்டம்ஸ். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா தண்ணீர் அதிகமா குடிச்சாலே சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாயிரும். தண்ணீர் குடிச்ச பிறகு இந்த புண் வந்துருச்சு அப்படின்னா நீங்க என்னென்ன ஜூசஸ் எடுக்கணும்னு நான் சொல்றேன். முதல் வந்து காலையில எந்திரிச்ச உடனே கொத்தமல்லி இலையை எடுத்து அதுல தண்ணீர் விட்டு நல்லா அடிச்சு ஒரு நூறு மில்லி அளவுக்கு குடிச்சீங்க அப்படின்னா இது போகும். இதை தவிர இளநீர் குடிக்கலாம், கரும்பு ஜூஸ் குடிக்கலாம், அப்புறம் தண்ணீர் பழம் இருக்குல்ல அது குடிக்கலாம். மதிய நேரத்துல மோர், மல்லித்தழை, அப்புறம் சீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா அரைச்சு அந்த ஜூஸும் உங்களுக்கு குடிக்கலாம். இந்த ஜூசஸ் குடிக்க குடிக்க தண்ணீர் நிறைய குடிக்க குடிக்க இந்த சிறுநீர் பை புண் வந்து உங்களுக்கு சரியாயிரும். பொதுவா ஒன்று முதல் மூன்று நாட்களுக்குள்ள வலி குறைஞ்சாலும் ஒரு வாரம் தொடர்ச்சியா நீங்க இந்த நான் சொன்ன இந்த ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்துட்டே இருந்தீங்கன்னா இந்த வெயில் கால அடிவயிற்று வலியிலிருந்து நீங்க தப்பிக்கலாம். நான் சொன்ன டிப்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா சிறுநீர் பை புண்ணுல இருந்து நீங்க விடுபடலாம். நன்றி, வணக்கம்.